தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்த கட்டை இந்த பாருங்க, எப்படி இருக்கு பாருங்க. தகடுலாம் வச்சு பாலிஷ் பண்ணிட்டு காமிக்கிறோம் உங்களுக்கு. ஜெயசங்கர், தூத்துக்குடி மாவட்டம். ஜெயசங்கர், டி சண்முகபுரம், தூத்துக்குடி மாவட்டம். கட்டையை சுற்றி எப்படி ஆயிடுச்சு பாருங்க கட்டை. இந்த கட்டை, இந்த தகடு வச்ச கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். தூத்துக்குடி கட்டை எப்படி ஆகிவிட்டது பாருங்கள். எப்படி சூப்பராக ஆயிடுச்சு பாருங்க கட்டை. எதுவுமே தெரியாது, ஃபுல்லாக பாலிஷ் போட்டாச்சு, நல்லா நீட்டாக ஆயிடுச்சு பாருங்க கட்டை. அந்த தகடு வச்ச கட்டை, மக்கு வச்ச கட்டை. இதே மாதிரி உங்களுக்கு சரி பண்ண வாங்க. பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. சங்கர், டி சண்முகாபுரம், தூத்துக்குடி மாவட்டம் பாருங்கள். இந்த நாலு கட்டை ரெடி பண்ணியாச்சு பாருங்கள். கட்டையை ரெடி பண்ணி கட்டையை பாருங்கள், எப்படி இருக்கு பாருங்கள் ரெடி பண்ண கட்டை. இதை வந்து தகடு இருந்த கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். கட்டை உள்ளார வெளியிலலாம் பாருங்கள், உள்ளார எல்லாம் வெளியிலலாம் பாருங்கள். ஜெயசங்கர், டி சண்முகாபுரம், தூத்துக்குடி கட்டை பாருங்கள். நாலு கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. மொத்தம் அஞ்சு கட்டை தந்தாங்க. ஒரு கட்டை வந்து கொஞ்சம் சரி பண்ணுறதுக்கு அது ஒரு பத்து நாள் ஆகும். நாலு கட்டையும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ அவங்ககிட்ட கொடுக்க போகிறோம். அவங்க அதை பற்றி பேசுவாங்க, கட்டையை பற்றி. உங்களுக்கு இதே மாதிரி கட்டை சரி பண்ணலாம் வாங்க, சரி பண்ணிக்கலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி. உள்ளாரெல்லாம் பாருங்கள், உள்ளார பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கட்டையை சூப்பராக சரி பண்ணியாச்சு. இப்போ அதை பற்றி அவங்க கட்டை ரெடி பண்ண வந்தவங்ககிட்ட கொடுக்குறேன், அதை பற்றி பேசுவாங்க. பேசிட்டு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். வணக்கம். தூத்துக்குடி மாவட்டம், ஜெயசங்கர், டி சண்மு சண்முகபுரம் சண்முகாபுரம் ஜெயசங்கர் கட்டை. இதை வந்து தகடு வச்ச கட்டை எப்படி இருக்கு பாருங்கள். ஏதாவது தெரியுதா பாருங்கள். எப்படி இருந்த கட்டை எப்படி ஆயிடுச்சு பாருங்கள். உங்களுக்கும் கட்டை சரி பண்ணால் வாங்க, சரி பண்ணிக்கலாம்.